Good evening. கேட்குதா? Good evening.
Good evening.
ஓகேம்மா. என்ன படிச்சாங்க கடைசி கிளாஸ்?
பெண்பால் பலர்பால்.
பலர்பால் படிச்சாங்களா?
பெண்பாலும் பலர்பால்.
ஆ சரி, ஓகேம்மா. சரி, கடைசியாக நாங்கள் பால் படிச்சினாங்க. பாலில் 5 வகை: ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால்னு சொல்லி படிச்சினாங்களே என்ன? அதில் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால் பற்றி படிச்சுட்டோம். பலர்பால் ஃபுல்லாக படிச்சிட்டோமோ?
ஒன்றன் பால், ஒன்றன் பால், அப்புறம்
ஒன்றன்பாலாக படிக்கிறோம் இப்போ?
ஒன்றன் முதல் ஒன்றன் பால் எல்லாம் படி.
ஒன்றன்பால் எல்லாம் படித்தாச்சா?
ஆமா.
ஆ சரி, ஓகேம்மா. அப்போ பால் ஓகே. நான் அதெல்லாம் எழுதிட்டீங்களா? ஒன்றன்பால் எல்லாம்? பலவின்பால், ஒன்றன்பால் நோட்ஸ் எழுதினாங்களா ரெண்டுக்கும்?
பலவின் பால் எழுதவா? பலவின் பால் எழுதவா?
பலவின்பால் எழுத இல்லையா?
ஆமா.
ஆ சரி, அது விளங்கினதா உங்களுக்கு? நான் சொல்லி தந்தேனா அந்த பாடம்?
இல்ல.
ஆ ஓகேம்மா. அப்போ நாங்கள் பலவின்பால் பற்றி படிச்சுட்டு அதுக்கு பிறகு எழுதுவோமா? ஓகே. இப்போ பலவின்பால்னு சொல்கிறது வந்து உயர்திணைக்கா அஃறிணைக்கா வரும்?
அக்ரிணை.
அஃறிணை. என்ன? அப்போ அஃறிணைக்குள்ள வந்து பலவின்பால் வரும். அதில் அஃறிணை பன்மையை வந்து குறிக்கிறது தான் என்ன? பலவின்பால். சரி, நிறைய இப்போ கிளின்னு சொன்னால் கிளிகள், பறவைகள், கதிரைகள், மேசைகள்ன்னு சொன்னால் அது வந்து அஃறிணை. இப்போ அஃறிணையில் பன்மையை குறிப்பதெல்லாம் பலவின் பாலுகளை வரும். சரியோ? அப்போ அதின் பெயர் வந்து அவை என்று சொல்லி நாங்கள் சொல்லுவோம். சரிதானே? அவை என்று சொன்னால் நிறைய பலவற்றை குறிக்கிறது. அதில் அஃறிணையை வந்து குறிக்கிறது தான் வந்து பலவின் பால். சரியோ?
சரி.
ஓகே. அப்போ பலவின் பாலுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க பாப்போம்.
நாற்காலிகள்.
நாற்காலிகள். ஓகே. வேற?
மேசைகள்.
மேசைகள். சரி, இதை வாக்கியமாக சொல்லுங்க. பலவின் பாலை வச்சுக்கொண்டு ஒரு வாக்கியம்.
நாங்கள் புத்தகங்களை படித்தோம்.
ஓ, நாங்கள் புத்தகங்களை படித்தோம். அது வருமோ? நாங்கள்ன்றது இது உயர்திணைக்குள்ள வரும். அப்போ அது வருமோ? அது வராதுன்னு. அதில் வர புத்தகங்களை அதுதான் வந்து அஃறிணைக்குள்ள வரும். சரி, இப்போ அஃறிணைக்கு உதாரணம் சொன்னால் கிளிகள் பறந்தன.
புத்தகங்கள்
புத்தகங்கள் மேசையில் இருந்தன.
புத்தகங்கள் நீளமாக இருந்தது.
கேட்டிக்காரி அப்படி சொல்லணுமா? இப்போ நாங்கள்ன்றது உயர்திணைக்குள்ள வரும். அப்போ அதை வந்து நாங்கள் இதோட சேர்க்க இயலாது. அப்போ அவைகள் பறந்தன, அவை பாடின என்று சொல்லலாம். இல்லாட்டி பறவைகள் பறந்தன, பழங்கள் விழுந்தன அப்படி சொன்னோம்னு சொன்னால் அது வந்து அஃறிணைக்குள்ள வரும். சரிதானே? இது விளங்கினதோ?
ஆமா.
சரி, அடுத்தது வந்து ஒன்றன்பால். ஒன்றன்பால்ன்றதும் வந்து அஃறிணைக்குள்ள தான் வரும். அது வந்து அஃறிணை ஒருமையை வந்து குறிக்கிறது தான் வந்து ஒன்றன்பால். இப்போ ஒருமைன்னு சொன்னால் கிளி, பறவை, மேசை என்று சொன்னால் அது ஒன்றன்பாலுக்குள்ள வரும். அப்போ அதுக்கு வாக்கியம் சொல்லுங்க.
கிளி உயரமாக பறந்தது.
கிளி உயரமாக பறந்தது. வேற வேற என்ன வரும்? ஒன்றன்பாலை வச்சுக்கொண்டு சொல்லுங்க.
மீன் குளத்தில் நீந்தியது.
நீ மீன் குளத்தில் நீந்தியது. அப்போ இதில் வந்து ஒன்றன்பாலுக்குரிய விகுதி வந்து என்ன வருது? அது என்ன? ஓடியது, வந்தது, நீந்தியது என்று சொல்லி அங்கே வந்து அது என்ற விகுதி கடைசியாக வருது. என்ன? ஓடியது விகுதி என்ற என்னத்தை அந்த கடைசியாக வர்றது, வினைச்சொல்லுன்ற கடைசியாக வர்றது வந்து விகுதி. இப்போ ஓடியது என்று சொன்னால் ஓடு சக ஈ சக அது. அப்போ பின்னுக்கு வர அது என்றது வந்து விகுதியாக வரும். சரியா? அப்போ ஒன்றன்பாலுக்குரிய விகுதி என்ன?
அது.
அது. பலவின் பாலுக்குரிய விகுதி என்ன? பறந்தன, ஓடின,
ந.
ந ஆ என்ன ஆ என்ற விகுதி வந்து பலவின் பாலுக்குள்ளே வரும். சரி, விளங்கினது ரெண்டும்?
ஆமா.
சரி, அப்போ இந்த நோட்ஸ் எழுதுவோமோ? எழுத கஷ்டமா பிள்ளைக்கு நோட்ஸுகள்?
இல்ல.
ஆ சரி, ஓகேம்மா. அப்போ எழுதுவோமா? கடைசியாக என்ன எழுதினீங்கள்? பலவின் பால் நோட்ஸ் தான் எழுதினீங்கள் என்ன?
ஒன்றின் பால் நோட்ஸ் கடைசியா.
சரி, நான் ஷேர் பண்ணுறேன் பார்ப்போமா.
பலவின் பால் வளரல.
பலவின் பால் எழுத இல்லையா?
ஆமா.
ஆ சரி, ஓகேம்மா, ஓகே ஓகே. சரி, பலவின் பால் ஹெட்டிங் போடுங்க.